அருண் பார்த்தீங்கன்னா முத்து தன்னை சஸ்பென்ஸ் ஆனதுனால முத்து மேலே செம்ம கோவத்தில் இருக்காரு. இதனால் பார்த்தீங்கன்னா சாப்பிட கூட உக்காந்துட்டு இருந்த இவங்களை பார்த்தீங்கன்னா சீதா வந்துட்டு சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கிறாங்க. உங்களுக்கு மூணு நாள் ஏன் சஸ்பெண்ட் கொடுத்தாங்கன்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கு, உங்கள் அம்மா கூட ஜாலியாக இருக்க, ஸோ ஒரு வாய்ப்பு கிடச்சிருக்குல்ல, நீங்கள் மூணு நாள் அம்மாவை ஜாலியாக சந்தோஷமாக வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சமாதானப்படுத்தி போகிறாங்க. இதை பார்த்து அருண் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஆனந்தப்படுறாரு. இந்த மீனா இந்த சீதா பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரொம்ப கேர் எடுத்துட்டாங்க, ஒரு வேளை லவ் இது இருக்குமோ, நம்ம மேலே அஃபேர் இது ஏற்படுக்குமோ அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா கிட்ட சொல்லாடே, அவள் ஏதோ தெரிஞ்ச பொண்ணு ஹெல்ப் பண்ணுறேன்னு சொல்லி வந்திருக்கான், அதை போய் இப்படி நினைக்கலாமா அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா அவள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா இப்போ இது அப்படி தான் தெரியுது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிடா நான் வேணா கேட்டு பார்க்கட்டா அப்படின்னு கேட்க, இல்லை இல்லை வேணாம்மா, அதை எதனா தப்பாக நினச்சி போகிறா, பார்க்கலாம் கொஞ்ச நாளைக்கு அவ எப்படி என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டுன்னு சொ பார்த்தீங்கன்னா அமைதியாக விட்டுறாங்க. இப்படி போயிட்டு இருக்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா முத்து வந்துட்டு மீனாவுக்கு வந்து டிரைவிங் சொல்லி தரேன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிக் கொடுக்க, அவங்க மீனாவுமே வந்துட்டு கரெக்டாக செஞ்சாலுமே வந்துட்டு சின்ன சின்ன மிஸ்டேக் பண்ணதுனால முத்து பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்துடுது. எத்தனை முறை சொன்னாலும் திருப்பி திருப்பி அதே தப்பு தான் பண்ணுறேன், ஏன் ஒழுங்காக கற்று மாட்டேன் அப்படின்னு சொல்லி கத்த உடனே மீனா வந்துட்டு இப்படியெல்லாம் ஒரு குரு சாணத்தில் இருக்கிறவர் இப்படியெல்லாம் கற்றக்கூடாது, நீங்கள் வர ஸ்டூடெண்ட்ஸ் கிட்டலாம் இப்படி கற்றுனா உங்ககிட்ட யாருமே டிரைவிங் சொல்லிக் கொடுக்க வர மாட்டாங்க, அதனால் வர்றவங்க கிட்ட அன்பாக பொறுமையாக சொல்லிக் கொடுங்க பாருங்கள், அவங்களுமே வந்துட்டு ஈஸியாக கற்றுவாங்க அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ண உடனே முத்து வந்துட்டு சரி செல்லம் பொறுமையாக ஓட்டு அப்படி ஓட்டு இப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆசையாக பேச, இதுலேயே பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருக்குள்ள ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்கு. இப்படி ரொமான்ஸ் நடந்துட்டு இருக்க டைமில் தான் பார்த்தீங்கன்னா ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஷோரூம் கிளம்பி போகிறாங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரோஹினியோட அம்மா கால் பண்ணுறாங்க. கால் பண்ணி நாளைக்கு கிறிஷுக்கு வந்து பேரண்ட்ஸ் மீட்டிங், பேரண்ட்ஸ் வந்து கண்டிப்பாக யாரான ஒரு ஆள் வரணும்னு சொல்லி ஸ்கூலில் நோட்டிஃபிகேஷன் அனுப்பிச்சிக்கிறாங்க, தயவு செஞ்சு நாளைக்கு வந்துரு அப்படின்னு சொல்ல, மா என்ன ஏமா வர சொல்கிறேன், நீயே போயிட்டு வா, என்ன கேட்டாங்கன்னா நான் வெளிநாடு போயிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்ல, ஏய் உனக்கு கொஞ்சமான அறிவு இருக்கா, அவன் அவன் உன் பையன், அவனுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங்னு சொல்லி ஸ்கூலில் வர சொல்லியிருக்காங்கன்றா, நீ என்னடானா வெளிநாடு போயிருக்குன்னு சொல்கிறேன், எப்படியானா உன்னை ஏமாற்றிட்டு வா, கொஞ்ச நேரம் தானே வந்துட்டு போயிடுவேன், அதுவும் இல்லாத கிறிஷும் வந்து உன்னை பார்க்கணும்னு சொல்லி ரொம்பவே அடம் பிடிச்சிட்டு இருக்கான், பையனும் பெருசாகி போயிட்டே இருக்கான், அவன் மேலே கொஞ்சமான அக்கறை வை, மாதத்துக்கு வாரத்துக்கு ஒரு முறை கூட நீ வந்து பார்க்க மாட்டே, அதனால் அவன் ரொம்பவே ஏங்கி போயிடுறான் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி சரி வரேன், ரொம்ப புலம்பாத, அவனை எப்படியாலும் சமாதானப்படுத்தி வை, நாளைக்கு ஸ்கூலுக்கு நான் நேராக வந்துடுறேன், நீ அவனை கூட்டு வந்துடு அப்படின்னு சொல்ல, சரி நான் வந்துடுறேன் நீ வா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதே பரபரப்பில் பார்த்தீங்கன்னா நாளைக்கு எப்படியாலும் கிறிஷை போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கிளைண்ட்டை பார்க்க போகிறேன்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட போய் சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் தான் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையுமே வந்து ரெடி ஆகிறதுனால ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஒரு டவுட்டில் எங்கே அங்கிள் ரெடி ஆயிருங்க, என்ன விஷயமா, எங்கன்னா வெளியில் போகிறீங்களா அப்படின்னு கேட்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஸ்கூலில் இன்றைக்கி வர சொல்லியிருக்காங்கன்னு சொன்ன உடனே ரோஹிணி பார்த்தீங்கன்னா தூக்கி வாரி போட்டுருது. என்னடா இது, நாம கிறிஷை பார்க்க போகலான்னு நினச்சா நம்ம மாமனார் நமக்கு முன்னாடி கிளம்புறாரு, ஐயோ மாட்டினா என்ன பண்ணுறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு டைமில் தான் அந்த டைம் முத்துமே வந்துட்டு பா நானும் வரேன்ப்பா, நானும் கிறிஷை பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னத்துற நீ வேற இன்னொரு நாளைக்கு போய் பாரு, நானும் வெளியே போகிறேன், நீ வெளியே போயிட்டேன்னா வீட்டில் யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்ல, இல்லைப்பா நானும் வரேன், கிறிஷை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு, அதுவும் இல்லாத மீனாவுமே வந்து பார்க்கணும்னு சொல்கிறான், கொஞ்ச நேரம் பார்த்து பேசிட்டு வந்துடுறோம்பா அப்படின்னு சொல்ல, சரி வாங்க அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா மூணு பேருமே வந்து காரில் கிளம்பி போகிறாங்க. இதை பார்த்து ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஐயோ என்னடா இது வசமாக மாட்டி உங்களுக்கு மூணு பேருமே வராங்களே, நம்ம எப்படி இவங்களெல்லாம் தப்பிச்சு கிறிஷை பேரண்ட்ஸ் மீட்டிங் அட்டன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி ரோஹிணி பார்த்தீங்கன்னா ரொம்ப குழப்பத்தில் வீட்டிலேயே உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா கால் பண்ணி, ஏ டைம் ஆச்சு இன்னும் கிளம்பலையா நீ, சீக்கிரம் வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வந்து நீ தான் கிறிஷை கூப்பிட்டு போகணுமா, அவனும் அடம் பிடிச்சிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல, அம்மா நான் எப்படிம்மா வர்றது, எங்கள் வீட்டில் மூணு பேருமே வந்துட்டு கிறிஷை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஸ்கூலுக்கு வராங்க, அந்த இடத்துக்கு நான் வந்தேன்னா நானும் மாட்டிவேனே, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்க, என்னடி இது உன் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சு, டெய்லி எதனா ஒரு பிரச்சனை நிரப்ப போயிட்டு இருக்கு அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்க அம்மாவுமே பதறாங்க. இப்படி தான் வரப்போகிற எபிசோடு வந்து போக போகுது. அடுத்து ரோஹிணி என்ன முடிவு எடுக்க போகிறான்றதை நான் பொறுத்து தான் பார்க்கணும். மேலே இது பண்ணுற அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க, கூட பெல் பட்டன் அழுத்துங்க, அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.